Dragon படம் முதல் நாளில் மட்டும் தமிழகத்தில் 5.75 crore வசூல் பண்ணியிருக்கு. லவ் டுடே படத்தோட ஓப்பனிங் டே தமிழக கலெக்ஷனை விட இது டபுள் மடங்குக்கும் அதிகம். 2025ல் ஜெயம் ரவி படம், அருண் விஜய் படம், விஷால் படம், தனுஷ் டைரக்ஷனில் ஒரு படம்னு நிறைய பிக் ஸ்டார்ஸோடைய படங்கள்லாம் ரிலீஸ் ஆகியிருக்கு. பட் எல்லா படங்களோட ஓப்பனிங் டே கலெக்ஷனையும் டிராகன் பிரேக் பண்ணி ஒரு நியூ ரெக்கார்டையே செட் பண்ணியிருக்கு. 2025ல் தமிழக ஓப்பனிங்கில் அதிக வசூல் பண்ண டாப் 3 மூவிஸ்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் விடாமுயற்சி 25.5 crore வசூல் பண்ணியிருக்கு. செகண்ட் பிளேஸில் Dragon 5.75 crore collect பண்ணியிருக்கு. தேர்டு பிளேஸில் மதகஜ ராஜா 3.1 crore வசூல் பண்ணியிருக்கு. பொதுவாக ஒரு வருஷத்தோட பிப்ரவரி மாதத்தோடைய எண்டில் வந்து நின்று அந்த இயருடைய டாப் 3 ஓப்பனிங் டே கலெக்ஷனை லிஸ்ட் எடுத்தோம்னா மேக்ஸிமம் 2 படங்களாவது பொங்கல் ஃபெஸ்டிவலில் ரிலீஸ் ஆன படமாக தான் இருக்கும். பட் 2025ல் பிப்ரவரியில் ரிலீஸ் ஆன படங்கள் தாங்க முதல் 2 பிளேசஸ்லையுமே இருக்குது. உலக அளவில் டிராகன் படம் 12.5 crore வசூல் பண்ணியிருக்கு. ஒரு பிளாக் பஸ்டரான ஓப்பனிங் டிராகன் படத்துக்கு கிடச்சிருக்கு. இன்னொரு விஷயம், நீக் படத்தை விட 8 மடங்குக்கும் அதிகமான கலெக்ஷன் டிராகன் படத்துக்கு உலக அளவில் வந்திருக்கு. இதே ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சுன்னா கண்டிப்பாக 100 கோடி வசூலாக டிராகன் ரீச் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. டே 1ஐ விட டே 2ல் அதிகப்படியான கலெக்ஷனை தமிழகத்திலையும் உலக அளவுலையும் நம்ம டிராகன் படத்துக்கு எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்த நாட்களில் டிராகன் படம் எந்த மாதிரியான பாக்ஸ் ஆஃபீஸ் பர்ஃபார்மன்ஸை பண்ண போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.